Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவிகள் கொடுத்துருக்காங்க, அதற்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மருத்துவம் மக்கள் நலவாழ்வுத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், நீலகிரி மாவட்டம். ஸோ இங்கிருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாயிருக்கு. ஸோ நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இயங்கி வரக்கூடிய மாவட்ட தொடக்க நிலை இடையீட்டு சேவைகள் மையம், அதாவது district early intervention centre. So அதுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். Occupational therapist, இந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. இவங்க பேச்சுலர் டிகிரி, மாஸ்டர் டிகிரி பண்ணிக்கலாம் இன் ஆக்குபேஷனல் தெரப்பி. ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 23,000. அடுத்த பதவி social worker, number of vacancy 1, master of social work. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 23,800. அடுத்த பதவி special educator for behavioural therapy, இதுலேயும் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி, அதாவது degree in special education in intellectual disability. So இந்த பாடப்பிரிவில் பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான மாத சம்பளம் 23,000. ஸோ இந்த வேலைகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 16/12/2024 அந்த தேதி பிரகாரம் 40 வயது பூர்த்தி அடையாது இருக்க வேண்டும். ஸோ 40 வயதுக்கு உள்ளதாக இருக்கணும். 40 வயது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா விண்ணப்பிக்க முடியாது. ஓகே. விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய சான்றிதழ் நகல், பிறப்பு சான்றிதழ். ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி மதிப்பெண் பட்டியலுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவிக்குரிய பட்ட மற்றும் முதுநிலை பட்ட படிப்புக்கான சான்றிதழ். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும். அதுபோக ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, ஓகே, சாதி சான்றிதழ், முன்னுரிமை மற்றும் முன் அனுபவத்திற்கான சான்றிதழ். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி அல்லது இதை அட்டாச் பண்ணணும். ப்ளஸ் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, வேறு ஏதாவது முன்னுரிமை மற்றும் முன் அனுபவத்திற்கான சான்றிதழ் இருந்து அப்படின்னாலும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பதவிகள் வந்து தற்காலிகமானது, அதாவது ஒரு ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேர்வதற்கு முன் மேற்படி பதவியானது முற்றிலும் தற்காலிகம் எனவும் எந்த சூழ்நிலையிலும் நிரந்தரம் செய்ய இயலாது எனவும் தனிப்பட்ட அறிவிப்பு படிவம், இண்டிவிஜுவல் டிக்ளரேஷன் ஃபார்ம், ஓகே, நீங்கள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இது வந்து நீங்கள் கையொப்பமிட்டு அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலர், செயற் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், 38 ஜெயில் ஹில் ரோட், உதகமண்டலம், நீலகிரி மாவட்டம். ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்பணும். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து 23/1/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனுடைய முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட் இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் இணைத்து நீங்கள் வந்து அந்த கடைசி தேதிக்கு மேலே சப்மிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக இந்த அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ இதே பதவி உங்கள் மாவட்டத்திற்கு வெளியாகும் போது நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.